இன்று காலையில் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் கிருஷ்ணாபுரம், பாளையங்கோட்டை அருகே உள்ள கிருஷ்ணாபுரம். ஒரு வீட்டு, வீட்டுக்கு பின்புறம் உள்ள காலி இடம்.
நேற்று செம கிளைமேட்டு. நேற்று போகணுன்னு நினச்சேன், மறுத்துட்டேன்.
இந்த வீட்டு மனையில் ஏற்கனவே ரெண்டு போர்வெல் போட்டிருக்காங்க.
இன்றைக்கி அங்கே தான் போகிறோம்.
அதாவது பொதுவாக கிருஷ்ணாபுரனுடைய ஜியாலஜி என்னென்னா சார்னகைட்டு. இந்த நொ நொச்சிக்குளம், அந்த கிருஷ்ணாபுரம், அந்த மெயின் ஊர் பகுதி ஃபுல்லாகவே மிக கடுமையான கருங்கல் கடினப்பாறை, சார்னகைட்டுன்னு பேர் அதுக்கு. ரோடு மெட்டல், ப்ளூ மெட்டலுங்கிற பாறை அமைப்பு இங்கே இருக்குது. இவங்க ரெண்டு போர் போட்டிருக்காங்க, அதில் தண்ணி இல்லை. அதனால் இந்த காலி மனையில் போர்வெல் போட விருப்பப்பட்டு முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம்தான். இதான் அந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. முப்பது அடி முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம் இருக்குது, அதுக்குள்ளே ஃபுல்லாக கருங்கல் பாறை. இது ரெண்டாவது ஸ்கேனு, வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன். நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு. கிருஷ்ணாபுரம் பகுதி ஃபுல்லாகவே சார்னகேட்டுங்கிற புளு மெட்டல் ராக்கு தான். அந்த நொச்சிக்குளம் பரம்பு மட்டுமே, பரம்பு அந்த பரம்பு வந்து அப்படியே கிழக்கு மேற்க வந்து திருச்செந்தூர் ரோட்டுக்கு இங்கிட்டு வடக்கு தெற்க மாறிடும். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. வடமேற்கு மூலையில் ஒரு பாயிண்ட் அடையாளம், அதில் தான் போர்வெல் போட பரிந்துரை. இன்று இரண்டாவதாக ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்கிற இடம் பலபத்ரராமபுரம். வடகிழக்கு மூ மூலையிலிருந்து மேற்கு நோக்கி முதல் ஸ்கேன் முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு நடந்து கொண்டு இருக்கிறது.
இந்த ஊத்து மலை தான் தண்ணி வாங்கி வைத்துக்கொள்ளக்கூடிய தகுதி உள்ள பாறை. அதனுடைய எஃபெக்ட் இங்கே வந்தால் உங்களுக்கு தண்ணி கிடைக்கும்.
ஓ, ஓகே ஓகே.
மற்றபடி இங்கே கோரி வெட்டியிருக்காங்க பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்.
இந்த கோரி பாறை வராமல் இருக்கணும். அது வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சாரம் வேறு, அது அப்படியே விலை விலகி போகுது. சரியா? இந்த ஊத்துமலை சரம் அப்படிங்க வந்துட்டுன்னு வைங்க, அவங்க சூப்பர். இந்த ஊத்துமலையில் ஒரு ஆளுக்கு பார்த்து கொடுத்து சுமாரான ரிப்போர்ட்டு மாதிரி தான் தெரிஞ்சது. ஆனால் மேலே கீழேயுமா அவருக்கு பிரேக் மூன்றஞ்சு தண்ணி வந்துச்சு. ஊத்துமலை ஊருக்குள்ளே ஒரு பையனுக்கு அளவு பண்ணிங்கிறவருக்கு வீட்டுக்குள்ளே பார்த்து கொடுத்தேன். அதுவும் அவருக்கு நல்ல தண்ணி, வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடிட்டு. இந்த தன் தரையாக இருக்குது, தரிசு நிலமாக இருக்குது. அதனால் இது கரெக்டாக உள்ளது உள்ள உள்ளபடியான ரிப்போர்ட் நமக்கு கிடைக்கும். இது வடகிழக்கு மூலையிலேருந்து இது முதல் ஸ்கேனு. முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. நாற்பது மீட்டருக்கு, அதாவது நூற்றி முப்பது அடி நீளத்துக்கு நமக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். இது என்ன பஞ்சாயத்தில் வருது இந்த இடம்?
இதா பலவத்ராமா?
ம், பலபத்திர ராமபுரம்.
ஆமாம்.
இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு இடம் அடையாளம் வச்சோம், ஆனால் அது வீட்டுக்கு தேவையான தண்ணி தான் கிடைக்கும்.
இடத்தினுடைய மத்தியில் மேற்கே இருந்து நாற்பது மீட்டருக்கான ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் ஒரு இருபத்தி மூணாவது மீட்டருங்கிற இடத்துல அடையாளம் வச்சுருக்கோம். வடகிழக்கு மூலையிலேருந்து ஆரம்பித்த ஸ்கேனில் இருபத்தி மூணாவது மீட்டரில் ஒரு சுமாரான ஒரு இடம் அடையாளம். மேலேருந்தே பாறையாக இருக்குது. இதில் பாறை முறிஞ்சு ஒரு சுமாரான ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பிரேக்கு காணப்படுது. கடின பாறை, கருங்கல் பாறைக்கு இடையில ஒரு பிரேக், மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேனு. முந்நூறு மீட்டர் ஆழம். கடந்த ஆண்டு ம மழைப்பொழிவு எப்படி இந்த ஏரியாவில்?
நல்ல மனுஷர்.
நல்லா பெஞ்சு இருக்குல்ல?
ம்.
சரி, அப்போனா கிணத்துல ஒரு அறுபது அடிக்குள்ளெல்லாம் தண்ணி கிடக்குமே.
ஆ, தண்ணி நல்லா தண்ணி ஓரளவுக்கு ஓடிட்டு இருக்குண்ணா.
ஏன்னா அவருக்கு பார்க்கும்போது அந்த எந்த ஊருக்காரர் அவரு?
ஆ. வணக்கம்.
சரி,
வணக்கம்.
அவருக்கு நாற்பது அடிக்குள்ளே நிறைய தண்ணி கிடந்துச்சு பக்கத்து கிணத்துல.
ஆ சார், நல்லா இருக்கோம். நல்லா இருக்கீங்களா? பார்த்துட்டு இருக்காரு. ஆ. அதில் இப்போ தான் ரெண்டாவது பாயிண்ட் பார்த்துட்டு இருக்காரு. மொதல் பாயிண்ட்டு அது ஓரமாக பார்த்தோம், சரியில்லை. அந்த வடக்கோரம் அது பாறை மேலே இருக்குல்ல, பாறை மேலே இருக்கு.
ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் ஒன்றும் அடையாளம் இல்லை, ஃபுல்லாக பாறை.
ஸோ இது மூணாவது ஸ்கேன். நம்ம தென்மேற்கு மூலையிலேருந்து கொஞ்சம் கிராஸாக பார்க்கும். ம் நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். நம்ம ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வைக்கல, சரியா? அது முழுக்க பாறை. முதல் ஸ்கேனில் மட்டும் ஒரு சுமாரான ஒரு இடம் அடையாளம் இருக்குது.
இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் ரெண்டு இடம் அடையாளம். இதில் மேற்கு அடையாளத்தில் போர்வெல் போட பரிந்துரை.
மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது ஐம்பது டு அறுபது மீட்டரில் ஒரு நீண்ட ப்ளூ கலர் கோடு வருது, பிரேக் காட்டு காட்டுது. அது சிதைவு பாறையில், அதாவது கருங்கல் பாறை முறிஞ்சு இல்லை, கருங்கல் பாறைக்கு மேலே உள்ள தண்ணியை காட்டுது. அது அநேகமாக ஐம்பது அடியிலேருந்து அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி மாதிரி தோணுது. கிணறுக்கு ஓடக்கூடிய வாய்ப்பு உள்ள இடம் மாதிரி இது காட்டுது.
இந்த மாதிரி இடத்துலலாம் போர்வெல் வந்து அதிகப்படி இரநூறு அடி ஆழம் தான், ஆழமாக போடக்கூடாதுன்னு. இப்போ ரெண்டுமே இந்த ரெண்டு இடம் அடையாளம் அதே இது இங்கே ரிப்பீட் ஆகுதா அதோட இப்போ பெஸ்ட்டாக இருக்காங்கன்னு இந்த கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும்.
ஏழு நாள் ஆச்சு. இன்னும் ஒன்றும் பார்க்கலாம். அதில் பார்ப்போம்.
இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் ரெண்டு இடம் அடையாளம். அதில் முக்கியமாக மேற்கு அடையாளம் முக்கியம்.
இது ஐந்தாவது மற்றும் கடைசி ஸ்கேனு. இது இந்த ஐந்தாவது ஸ்கேனோட இந்த இடம் ஆல்மோஸ்ட் எல்லாமே கவர் ஆயிரும். நான் வடகிழக்கு முனையில் முதல்ல பார்த்தோம், ஒரே ஒரு ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம், கருங்கல் பாறைக்கு இங்கே தான் வெடிப்பு. ரெண்டாவது ஸ்கேன் அந்த மத்தியில் பார்த்தோம், அதில் ஒன்றுமே இல்லை. மூணாவது ஸ்கேன் தென்கிழக்கு முனையில் பார்த்ததுல தான் மேலே அறுபது மீட்டருக்குள்ளே ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. இப்போ அதுக்கு தெற்க அதுக்கு பேரலாக அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதிலே ஒரு ரெண்டு இடம் அடையாளம் வந்திருக்கு. ஆனால் முதல் ஸ்கேனோட அது கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. இது தென்கிழக்கு போல் இது வரைக்கும் கவர் பண்ணாத இடம். இதோட இந்த இடம் ஃபுல்லாகவே கவர் ஆகிருது.
இது ஐந்தாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம் இருக்குது. ஐந்து ஸ்கேன் முடிவில் மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சோம். அதில் மேற்கு அடையாளத்தில் ஒரு ஐம்பது அறுபது அடி ஆழத்துலேருந்து அதிகப்படி இரநூத்தம்பது அடி ஆழம் மட்டும் போர்வெல் போடணும். இரநூத்தம்பது அடி ஆழம் போர்வெல் என்றால் ஒரு நாளைக்கு ஒரு ஐயாயிரம் லிட்டர்லேருந்து ஆறாயிரம் லிட்டர் தண்ணி. கிணறு அடித்தா பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் லிட்டர் தண்ணீர் கிடைக்கும்.